Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இப்பொழுதும் ஒன்று கொரிந்தியர் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தையும் ஐந்தாவது வசனத்தையும் வாசிக்கலாம். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடுங்கள். பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலும் இச்சையடக்கமாக இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள், நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம் என்று சொல்லப்படுகிறது. ரெண்டு வகையான கிரீடத்தை சொல்லப்படுகிறது. ஒன்று அழிவுள்ளது, ஒன்று அழியாமை. கிறிஸ்தவ ஓட்டம் அழி உள்ளதுக்கான ஒரு உலகம் அல்ல, அழியாமை நித்தியமான என்றென்றுக்கும் உள்ளதான ஒரு காரியத்திற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஒரு கிரீடத்தை பெறும்படியாய் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அது நித்திய ஜீவனின் கிரீடமாக இருக்கிறது. இல்லை என்றால் அந்த கிரீடம் நித்திய ஜீவனுக்குரியதாக இருக்கிறது என்று நம்ம அறிந்து கொள்ளலாம். அப்படி நாம் ஓடும் பொழுது ஆஹ், பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நம்முடைய ஓட்டம் விருதாய் போய்விடக்கூடாது. அது ஒரு சரியான காரியத்திற்காய் ஓடி முடிக்க வேண்டும். அநேகர் ஓடுகிறார்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள். அதுக்குன்னு குறிப்பிட்டப்பட்ட ஒரு பத்து பேர் ஓடுகிறாங்க அப்படின்னா எல்லாருமே ஓடுகிறார்கள், ஆனால் ஒருவனே பெற்றுக்கொள்ளுகிறான் என்று பார்க்கிறோம். அப்போ ஆஹ், வேதம் கூட சொல்லுகிறது, அழைக்கப்பட்ட அநேகர் தெரிந்து கொள்ளப்பட்ட சிலர் என்று சொல்லப்படுகிறது. ஆஹ், கேட்டுக்கு போற வாசல் ஆஹ், வி- விசாலமும் அகலமுமாக இருக்கிறது, ஆஹ், அதில் அநேகர் பிரவேசிப்பார்கள் என்றும், ஆனால் வழி நெடுக்கமும் ஒடுக்கமுமா இருக்கிறதான நித்திய ஜீவனுக்கு ஏற்றதான வாசல் அது மிகவும் குறுகலாக இருக்கிறது, அதில் பிரவேசிப்பவர்கள் சிலர் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ சிலர், ஒருவன், இப்படி ஒரு அஹ், நிலையை நாம் பார்க்கிறோம். இவையெல்லாம் நித்திய ஜீவனை குறித்தே அது சொல்லப்படுகிறது. நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் கிறிஸ்தவ ஓட்டம் இருக்க வேண்டும் என்று நம்ம நிறைய பிரயாசப்படுகிறோம், நிறைய உழைப்பை போடுகிறோம், நிறைய காரியங்களை செய்கிறோம். க- ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு மனிதனை கர்த்தர் நூறு வருடம் இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அவன் அஹ், அவனுடைய ஓட்டம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று இறுதியிலே அந்த பந்தய சாலையிலே பெரு பரிசை பெறுகிறதை போல வேதம் சொல்கிறது, நான் வருகிறேன், இதோ அஹ், அவனுடைய கிரியைக்கு தக்கதான பலன் கூட அவர் வருகிறது என்று பார்க்கிறோம். நாம் அவரை அறியும் நாட்களில், அவரை சந்திக்கும் நாட்களில், இல்லை என்றால் நியாயத்திற்கு பின் பின்பதாக நமக்கு ஒரு காரியத்தை கர்த்தர் தருகிறார். அது மகிமையாய் நிறைந்ததாக இருக்கிறது. வேதம் அது மாத்திரம் சொல்லவில்லை, இந்த பூமியிலும் கர்த்தர் சில விதமான ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் தந்திருக்கிறார். பூமிக்குரிய ஆசீர்வாதம் உண்டு, பரலோகத்தின் ஆசீர்வாதம் உண்டு. ஆபிரகாமின் நாட்களிலும் ரெண்டு ஆசீர்வாதத்தையும் நாம் பார்க்கிறோம். பூமியின் ஆசீர்வாதம் மாத்திரமே கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஒன்று அல்ல. நாம் ஓடுகிறது இந்த பூமிக்குள்ள ஒரு காரியத்தை சேர்த்து நாம் செய்ய வேண்டும் என்பதற்காக அல்ல. பூமியில் வாழ்வதற்கு தேவையான காரியங்கள் உண்டு, தேவைதான். அவையெல்லாம் கர்த்தர் தருவார். நாம் உழைப்பை போடும் பொழுதும் காரியங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக அவர் தருகிறவராக இருக்கிறார். அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லாமல் போவதில்லை. எல்லாவற்றுக்கும் அது காரியம் உண்டு. ஆயினும் நம்முடைய ஓட்டம் இந்த பூமிக்குரியதுக்கான மட்டும் அல்ல, ம- விண்ணுக்குரியதாகவும் இருக்கிறது. நாம் தேவன் எனக்கு வைத்திருக்கிறதான நியமித்த ஓட்டத்தில் நான் பொறுமையோடு ஓட வேண்டியது அவசியமாகவும் இருக்கிறது. எபிரேயரின் புத்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள் இப்படியாய் சொல்கிறது. ஆகையால் மேகம் போன்று எத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிற பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறோம் முடிக்கிறோமா இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓட கடவோம் என்று சொல்லப்படுகிறது. My destination is my Christ அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். என்னுடைய என்னுடைய போய் நான் சேரும் இடம் கிறிஸ்துவாக இருக்கிறார் என்றும் நித்திய ஜீவனாக இருக்கிறது என்றும் நாம் பார்க்கிறோம். அவரே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறார் என்பதை நமக்கு தெரியும். இத்தனை மேகம் போன்ற திரளான சாட்சிகள், நாம் ஆபேல் முதற்கொண்டு பெரிதான ஒரு சாட்சியின் கூட்டம் இருக்கிறது. இதை நாம் பார்க்கும் பொழுது பந்தய சாலையில் ஓடும் பொழுது ஒரு பெரிய அரங்கத்துல பெரிய எரினால திரளான ஜனங்கள் நின்று வரவேற்பார்களே, ஆரவாரம் செய்வார்களே, அப்படியே இப்படிப்பட்டதான ஒரு சாட்சிகள், பந்தயத்தில் ஏற்கனவே ஓடி ஜெயித்ததான சாட்சிகள் அங்கே நம்ம உற்சாகத்தை உற்சாகப்படுத்துவதை போல நான் காண்கிறேன். அப்போ நம்மை சுற்றி நமக்கு முன்பதாக நிறைய பேர் ஓடி இருக்கிறார்கள், வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். ஆஹ் அநேகர் அந்த அது மேலான காரியத்தை ஓடுவதற்கு உலகத்தை ஆஹ் தேவன் தருகிறதான ஆசீர்வாதத்தை குறித்து பெரிய பொருட்டா எண்ணாமல் மேன்மையான விஷயமாகவே அதை பார்த்தார்கள். பூமியில் உள்ள காரியங்களை காட்டிலும் மேன்மையான விஷயம் இந்த உலகத்துல அஹ், உண்டு என்பதை அவர்கள் அறிந்து அதற்காய் வாழ்ந்தார்கள். அவரோடு வாழ்ந்தார்கள், கிறிஸ்துவோடு வாழ்ந்தார்கள், தேவனோடு வாழ்ந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது எபிரேயர் பன்னிரெண்டு ரெண்டு, அவர்கள் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்திலே வீற்றிருக்கிறார் என்று என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். அப்போ இயேசு கிறிஸ்துவும் பார்க்கிறோம், ஆஹ் தனக்கு வைத்திருக்கிற ஓட்டத்துல ஜெயமாய் ஓடினார், சிலுவையிலே அவர் ஜெயம் எடுத்தார் என்று பார்க்கிறோம். அவர் தன்னைத்தானே தாழ்த்தினார் என்று பார்க்கிறோம், தன்னை தாமே வெறுமையாக்கினார் என்று பார்க்கிறோம். அவர் பின்பதாக போகிறதான நீங்களும் நானும் கூட அவர் ஓடுற ஓட்டத்தில் நாம் ஓட வேண்டியதும் அவசியமாக இருக்கிறது. பிலிப்பியர் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை பார்க்கும் பொழுது, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லெக்கை நோக்கி ஓடுகிறேன். அநேகர் ஓடுகிறார்கள், எல்லாம் செய்கிறார்கள், எனக்கு ஒரு லெக்கு உண்டு. அந்த லெக்கானது இந்த பூமிக்குரிய மனுஷன் வைத்திருக்கிற லெக்கை போல அது அல்ல. தேவன் என்னைக்கு நியமித்ததான அது லெக்காக இருக்கிறது. தேவனுக்கான ஓடுற ஓட்டமாக இருக்கிறது. தேவன் எனக்காக செயல்படுகிறவராக இருக்கிறார். தேவன் எனக்கு தன்னுடைய பரிசுத்த ஆவியை ஊற்றி ஆற்றலை கொடுத்து மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தந்து அந்த லெக்கை ஓடி முடிப்பதற்காக கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். இந்த பூமியில என்னோடு கூட வேலை பார்ப்பவர்கள் அநேகர் உண்டு, என் வீட்டின் பக்கத்தில் அநேகர் உண்டு, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதை தாண்டி நான் அவர்களைப் போல ஓடுவதற்கு அழைக்கப்படவில்லை. கிறிஸ்து அதற்காக கொடுக்கப்படவில்லை. இந்த பூமியில நான் சந்தோஷமாய் வாழ்ந்து முடிப்பதற்காக மட்டுமே கிறிஸ்து அல்ல. அதற்கு உலகத்துல நிறைய பேர் தேவனை அறியாதவர்கள், இன்னும் சொன்ன உலகத்துல கடவுள் இல்லை என்று சொல்லுகிறவர்கள் இன்னும் மகிமையாய் மன்னி- மன்னிக்கணும், மகிமை அல்ல, இன்னும் சிறப்பாய் வாழ்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அது அல்ல. பரலோக வாழ்க்கை என்பது வேறு, விண்ணுலக வாழ்க்கை என்பது வேறு. நம்முடைய இலக்கும் காரியங்களும் தேவனை நோக்கி இருப்பது அவசியமாக இருக்கிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக என்று சொல்லப்படுகிறது. There is a reward God has kept me.
In Christ because I run for Christ, run with Christ, run along with Christ. தேவனுக்காக, கிறிஸ்துவுக்காக நான் ஓடுகிறேன், கிறிஸ்துவுக்குள் ஓடுகிறேன், கிறிஸ்துவோடு ஓடுகிறவனாய் ஒரு வாழ்க்கை எனக்கு வேணும் என்பது அவசியமாக இருக்கிறது. அப்படிதான் எல்லா நீதிமான்களும் ஓடி முடித்தார்கள். தேவனுக்காக நிறைய காரியங்களை செய்தார்கள். அப்படி ஓடும் பொழுது உலக மனுஷன் ஓடுவதைப் போல நான் ஓட முடியாது. அவனுக்கு இந்த உலகத்தின் காரியங்களை மாத்திரம் திருப்பி செய்தால் போதும். அவன் வாழுகிறான், ஒரு காரியத்தை படிக்கிறான், அவன் வேலைக்கு போகிறான், இல்லை என்றால் ஒரு பெரிய காரியத்தை அவன் செய்கிறான், உழைப்பை போடுகிறான், சம்பாதிக்கிறான், சேர்த்து வைக்கிறான், சந்ததிகளை பார்க்கிறான், கடந்து போகிறான். அல்ல, அது மாத்திரம் அல்ல, அது மாத்திரம் அல்ல, இவையெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையிலும் கூட இருக்கலாம். ஆனால் அது இருக்குதோ இல்லையோ, இருந்தாலும் சரி, இல்லை விட்டாலும் சரி, கிறிஸ்து என்னோடு இருக்கிறார். கிறிஸ்து எனக்கு ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், எனக்கு ஒரு பரம அழைப்பை வைத்திருக்கிறார். அதுக்குள் ஓட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நான் ஓடுகிறது ஓட்டம் விருதாய் ஓடாதபடி ஜாக்கிரதை ஓட என்னை இச்சை அடக்கத்தோடு சகலவற்றையும் காத்து கொண்டு என்று வேதம் சொல்கிறது. நம்ம அதை தான் பார்த்தோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி நாலுல பார்க்கும் பொழுது இருபத்தி ஐந்துல பந்தயத்திற்கு போராடுகிறவர்கள் யாவரும் எல்லாவற்றிலும் இச்சை அடக்கமாக இருப்பார்கள், அவர்கள் அழிவுள்ள கிரீடத்துக்கு பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். உலகத்துல ஒரு டிராஃபி வின் பண்ணுவதற்கு, ஒரு கோல்டு மெடல் வின் பண்ணுவதற்கு அவ்வளவு காரியத்தை தங்களை மெனக்கிட்டு தங்களை ஒடுக்கி ஒரே நோக்கத்துக்காய் ஓடுவார்கள் என்று சொன்னால், அவை காட்டிலும் விசேஷமான ஒரு அழைப்புக்காய் ஓடுகிறோம். ஆமென். நாம் ஓடுகிற ஓட்டம் அநேக உலகத்துல அறியாத ஒரு காரியத்தை கர்த்தர் நமக்கு அறிய வைத்து அதற்காய் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அநேக நீதிமான்கள் ஓடி இருக்கிறார்கள். மேகம் போட்டு இத்தனை திரளான சாட்சிகளும் இருக்கிறார்கள். ஒன்னு தீமோத்தேயு ஆறு பன்னிரெண்டு சொல்கிறது, விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடி நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய், அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நல்ல அறிக்கை பண்ணுனவாய் இருக்கிறாய் என்று வேதம் சொல்லுகிறது. அதுக்காகவே அழைக்கப்பட்டாய். எதற்காக? விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராட நித்திய ஜீவனை பற்றி கொள்ள என்று வேதம் சொல்லுகிறது. நம் விசுவாசத்துல உலகத்துல எல்லாவற்றையும் நான் சம்பாதிக்கலாம், ஒருவேளை விசுவாசத்துல பெரிய பெரிய காரியங்களை கூட நான் செய்யலாம். ஆனால் விசுவாசத்தின் அல்டிமேட்டான ஒரு விஷயமே நான் நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டவனாக இருக்கிறேன் என்பது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. இந்த உலக மனுஷன்ல எதை இழந்திருக்கலாம், இழக்காமல் போகலாம், ஒன்றை அடைந்திருக்கலாம், அடையாமல் போகலாம். அவன் நித்திய ஜீவனை பெற்றிருப்பான் என்று சொன்னால் அவன் வெற்றியுள்ள மனுஷனாய் பார்க்கிறோம். எந்த மனுஷன் கிறிஸ்து இல்லாமல் மரிக்கிறானோ அவன் வெற்றியுள்ள மனிதன் அல்ல. ஆனால் நான் என்னோட எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் மரிப்பான் என்று சொன்னால், கிறிஸ்துவத்தின் வாழ்க்கையை வாழ்வான் என்று சொன்னால், கிறிஸ்துவுக்குள் தன் வாழ்க்கையை வளருவான் என்று சொன்னால், கிறிஸ்துவுக்குள் தன்னை ஒடுக்கி கிறிஸ்துவை போல தன்னைத்தானே வெறுத்து சிலுவை சுமந்து கொண்டு பிதாவின் சித்தத்தை செய்வதற்காக எல்லாவற்றையும் செய்வான் என்று சொன்னால் அவன் வெற்றியுள்ள மனிதனாக இருக்கிறான். ஆம், வேதத்தில் நாம் பார்த்தோம். ஒன்னு கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி நாலு சொல்லுகிறது, நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஓடுங்கள். கர்த்தர் இந்த மாதத்திலும் இந்த வருடத்திலும் நாம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் கர்த்தர் ஓட வைப்பாராக. எதை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய்? உலகத்தின் காரியங்கள் மட்டும் அல்ல, உலகத்தின் காரியங்களை மட்டுமாக கிறிஸ்து நமக்கு கொடுக்கப்படவில்லை. நித்திய ஜீவனையும் பரலோகத்தின் ஆசீர்வாதங்களையும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் உன்னத அனுபவங்களையும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் கர்த்தர் இந்த மாதத்தை உங்களை ஓட வைப்பாராக. வரும் நாட்களில் உங்களை செயல்பட வைப்பாராக. வருகிறதான நாட்களில் கர்த்தருக்கென்று மகிமையாய் ஓட கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அவரால் எல்லாம் கூடும். கிறிஸ்துவுக்காய் ஓடுங்கள், கிறிஸ்துவை லெக்கை வைத்து ஓடுங்கள். ஒன்றும் விருதாய் போவதில்லை. நீங்கள் போட்ட எல்லா உழைப்புக்கும் ஏற்ற ஒரு மகிமையான நாட்கள் இதோ வருகிறது. அதற்காய் காத்திருங்கள், செயல்படுங்கள். கிறிஸ்துவுக்குள் தங்களை காத்து கொண்டு பொறுமையோடு ஓடுங்கள். அந்த லெக்கை நோக்கி ஓடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிவார். பெற்றுக்கொள்ளத்தக்க ஓட போகிறீர்கள். கர்த்தர் உங்களோடு இருந்தாரோ இருந்து உங்களை சகல நன்மையினாலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.